கராரா அமுல்படுத்துவோம். நீங்க நினைச்சிருக்கீங்க என்ன ஒரு பெரிய தருணம், நாங்க இன்னைக்கு ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் தான் வந்து இருக்காங்க நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா வரக்கூடிய மறியல் ஜக்டஜி அறிவிச்சிருக்கக்கூடிய இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மாவட்ட தலைநகர்ல மறியல். அன்றைக்கு பாத்தீங்கன்னா தூத்துக்குடியே குலுங்க போகுது. அன்னைக்கு தூத்துக்குடியே குலுங்க போகுது. பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் அவ்வளத்தையும் இழுத்து மூடிட்டு அலுவலகத்தை பள்ளிக்கூடத்தை அத்தனை இழுத்து மூடிட்டு அவ்வளவு பேரும் தூத்துக்குடியில சங்கமிக்க போறோம். அன்னைக்குதான் இந்த அரசாங்கத்துடைய நிலைமை எம்ப என்ன நிலைமையில இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா மருத்துவ காப்பீடு, எல்லாரும் மருத்துவ காப்பீடுல நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கிற மருத்துவப்படி முந்நூறு ரூபா, நம்ம கொடுக்கிற மருத்துவப்படி மருத்துவ மெடிக்கல் அலவன்ஸ் முந்நூறு ரூபா. நமக்கு எவ்வளவு பிடிக்கும் அதே முந்நூறு நம்ம காய்கறில கொடுக்கிற மாதிரி கொடுத்துட்டு கொடுக்கிற மாதிரி கொடுத்துட்டு அப்படி பின்னோக்கி ஓடி பிடுங்குற மாதிரி முந்நூறு அப்படியே பிடிக்கிட்டாங்க. நம்ம போய் பேசும் போது என்ன சொல்றாங்கன்னா பேசும் போது என்ன சொல்றாங்கன்னா அதுல உள்ள குறைகளை நாங்க களைஞ்சிருந்தோம், குறைகளை களைஞ்சிருந்தோம்னு சொல்றாங்க. ஆனா ஆஸ்பத்திரிக்கு போனா இந்த நோய்க்கு இதான் பேக்கேஜ். ஒரு கண்ணு ஆபரேஷன் பண்ணதுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபா. இந்த பேக்கேஜுக்கு நாங்க பதினையாயிரம் தான் கொடுப்போம், பன்னிரெண்டாயிரம் தான் கொடுப்போம். மீதி பணத்தை நீங்க தான் கட்டணும். எதுக்கு மாசம் மாசம் எங்கிட்ட முந்நூறு ரூபா பிடிக்குங்க? எதுக்கு பிடிங்க? எங்களுக்கு இலவச மருத்துவம், கட்டணம் இல்லாம மருத்துவம் செய்யறதுக்கு தான் இந்த முந்நூறு ரூபாய் நீங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. இன்சூரன்ஸ்காரன் மேற்கொண்டு பணத்தை போட்டு அதை செய்யணும். ஆனா அது இல்லாம ஒவ்வொரு வைத்தியத்துக்கும் இருபது பெர்சென்ட் பத்து பெர்சென்ட் தான் கொடுக்காங்க. தனித்தனமா. இப்ப நான் எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஆபரேஷன் பண்ணோம் திருநெல்வேலியில, மெடிக்கல் மெடிக்கல் இன்சூரன்ஸுக்கு அனுப்பியாச்சு. ஆனா எனக்கு எனக்கு வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா அந்த பேக்கேஜோட ரேட்டு. எனக்கு வந்த பைசா அளவு வந்து வெறும் இருபதாயிரம் ரூபா வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா பேக்கேஜ்னு சொல்லிட்டாங்க. வந்த அலாட்மெண்ட் வெறும் இருபதாயிரம் ரூபா. அப்புறம் நம்ம தமிழ்நாடு அரசு நம்முடைய மாவட்ட செயலாளர் தோழர் முருகன் தோழர் சொல்லி அரசு சங்க இன்சூரன்ஸை பார்க்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் மூலமாக இன்சூரன்ஸ் சண்டை போட்டு கடைசியில ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் அவன்கிட்ட புடுங்கி மேற்கொண்டு எனக்கு ஐயாயிரம் ஆஸ்பத்திரி நிர்வாகம் கொடுத்து என் வீட்டுக்கு அனுப்பிச்சு. அப்படி ஒரு வைத்தியத்தை நம்ம அன்னைக்கு பண்ணோம். அதை செய்ய அதைத்தான் செய்யுங்க நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கமும் இந்த இன்சூரன்ஸ் நிறுவனம் என்ன செய்யுது, நம்ம கிட்ட கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம வைக்கிற கோரிக்கை எல்லாம் இன்சூரன்ஸை தமிழக அரசாங்கமே ஏற்று நடத்து அப்படிங்கிற கோரிக்கை தான் நம்முடைய கோரிக்கை. இன்சூரன்ஸ் நமக்கு தேவையில்லை, அரசாங்கமே ஏற்று நடத்து. இல்லைன்னா நீங்க ஆஸ்பத்திரி நம்ம ஜிஹெச்ல எப்படி அதை கட்டமைப்பை உருவ நல்ல வசதியை உருவாக்கி அரசு ஊழியர்களுக்கு பழைய காலத்துல தனி செக்ஷன் இருந்தது, அது மாதிரி ஒரு செக்ஷனை உருவாக்கி அங்க வைத்தியத்தை பண்ண விடு. அதை விட்டு போட்டு மாசம் மாசம் முந்நூறு புடுங்கிட்டு அங்க என்ன நடக்குங்கிற விஷயத்த நம்ம வெளியே சொல்ல சொல்ல முடியாது. அவ்வளவு அதுக்கு அது தனித்தனி சூப்பர்வைசர் அதுக்கெல்லாம் ஆளுங்க இருக்காங்க. என்னெல்லாம் உள்ள நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயத்த நம்ம பேச முடியாது. அவ்வளவு கொள்ளையடிக்கக்கூடிய திட்டமாக அந்த மருத்துவ காப்பீடு திட்டம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப ஆகையால நாம வந்து இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் மாநில மையம் எடுத்திருக்க எடுக்கக்கூடிய முடிவுல இந்த மூணாவது கட்ட போராட்டம் இன்னைக்கு நடத்துறோம். இந்த மூணாவது கட்ட போராட்டம் தமிழகம் முழுவதும் இன்னைக்கு எழுச்சியோடு நடந்துகிட்டு இருக்கு. தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டத்திலும் நமக்கு அந்த போட்டோ பூரா வரிசையா வந்துகிட்டு இருக்கு. அந்த போட்டோவை பார்த்தா எல்லா மாவட்டத்திலும் எழுச்சியா இருக்கு. இது இதுதான் இன்றைக்கு அரசாங்கத்துக்கு முதல் சவுக்கடி. இந்த அரசாங்கத்துக்கு இது முதல் சவுக்கடி. வரக்கூடிய இருபத்தி அஞ்சாம் தேதி தமிழகம் முழுவதும் நடைபெறக்கூடிய அந்த மறியல் போராட்டத்துக்கு பிறகாவது இந்த அரசாங்கம் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க பொட்டணத்தை கட்டிட்டு வீடு தான் போடணும். இப்ப டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா டெல்லியில இருந்த ஆம் ஆத்மி கட்சி இன்னைக்கு ஆட்சியை இழந்த உடனே தலைமைச் செயலகத்தை சீல் வச்சுட்டாங்க. ஒரு ஆவணம் கூட வெளியே போயிடக்கூடாது. சீல் வச்சு இன்னைக்கு முதலமைச்சர் வெளியே நிற்காது. அவர் பதவியை ரிசைன் பண்ணணும். ரிசைன் பண்ணதுக்கு முன்னாலே தலைமைச் செயலகத்தை பூட்டி சீல் வச்சுட்டாங்க. அதே மாதிரி எங்களுடைய அரசு ஊழியர் சங்க மாநில நிர்வாகியா இருந்தாலும் சரி, எந்த துறைவாரி சங்க நிர்வாகியா இருந்தாலும் அவங்க கோரிக்கை குறித்து தமிழக முதல்வர் இதுல தலையிட்டு உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு நடத்துறதுக்கு தயாராகணும். இல்ல அப்படின்னா யூபியில அங்க டெல்லியில என்ன நடந்தது, மற்ற மாநிலங்கள் என்ன நடக்கும், அதுதான் நடக்கும். இவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நமக்கு எதிர்வினை ஆற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. நீங்க எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவோம்னா நாங்க எவ்வளவுதான் தாங்க முடியும்? தாங்க முடியும் தாங்குவோம். நீங்க அதுக்கு மேல நீங்க அடிக்கிற தாண்டியே தாங்க முடியலன்னா நாங்களும் தலையை குனிஞ்சுக்கிட்டு இருந்து நிமிந்து பார்க்க வேண்டியது வரும். நிமிந்து பார்க்கும்போது நீங்க காணாம போயிருவீங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாதுன்னா உடனடியாக பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும், காலி பணியிடத்தை நிரப்பணும், சத்துணவு ஊழியர்கள் மற்ற டிபார்ட்மெண்ட்ல வைக்கக்கூடிய அனைத்து கோரிக்கையிலும் தமிழ்நாடு அரசாங்கம் நிரப்பணும். நிதி இல்ல, முதலமைச்சர் என்ன சொல்றாரு? நிதி இல்ல, நிதி சரியானவனா செஞ்சிருவோம், நிதி சரியானா செஞ்சிரும். முதலமைச்சர் நம்மகிட்ட என்ன சொன்னாருன்னா, பழைய பென்ஷன் திட்டம் நடைமுறைப்படுத்துவதற்கு நிருபர் கேள்வி கேட்காங்க, பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துனா பணம் நிறைய தேவைப்படும், அப்ப நீங்க என்ன செய்வீங்க? இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை தனியார் கொள்ளையடிச்சிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த கனிம வளத்துல வரக்கூடிய வருவாயை அரசு நிதியாக நாங்க திருப்பி அதுல இருந்து வரக்கூடிய வருவாயை வச்சு உங்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம்னு நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. நம்ம கூட்டங்களை வந்து பேசியிருக்காரு, தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அதையெல்லாம் மறந்துட்டு அதையெல்லாம் மறந்துட்டு நிதி சரியான நீங்க நீங்க நடைமுறைப்படுத்தக்கூடிய அத்தனை திட்டங்களையும் நாங்க வரவேற்கிறோம். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு கலெக்டர் ஆஃபீஸ்லயோ ஊராட்சி ஒன்றியத்திலயோ தாலுகா ஆஃபீஸ்லயோ எந்த டிபார்ட்மெண்ட்டையும் ஆள் இல்லை. பூரா மேஜையா மேஜையும் ஜாரி எம்ஜியா உட்கார்ந்துகிட்டு இருக்கு. நான் வேலைக்கு சேரும் போது பாத்தீங்கன்னா உட்கார்றதுக்கு எங்கேயுமே இடம் கிடைக்காது, அவ்வளவு ஃபுல் டைட்டா இருக்கும் இடம். இன்னைக்கு எந்த சீட்ல போய் நம்ம போய் எங்க போனாலும் எப்ப போனாலும் உட்காரலாம், அவ்வளவு காலி இடம் இன்னைக்கு இருக்கு. அதை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு இந்த நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா இப்ப நம்ம உன்ன தர்ணா போராட்டம் இருக்கும்போதே நம்ம வீடியோக்கள் முன்னாடி இருந்தாங்க, வந்துகிட்டே இருக்கு, மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு, இவங்க பதில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, உட்கார்ந்து பதில் சொல்லிட்டே இருக்காங்க. அதுதான் ஓட்டப்படாதுல ஆய்வு கூட்டம் நடக்கும்போது நம்முடைய முன்னாள் மாநில துணை பொதுச் செயலாளர் சொன்ன ஒரு கருத்து தான்.
நாம எல்லாரும் ஒரு நாள் நம்முடைய செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா தமிழ்நாடு அரசாங்கத்தோட நிலைமை என்ன ஆகும்? அவர் அவர் தோழர் சொன்ன கருத்து தான். ஒரு நாள், ஏன்னா செல்லு வந்து நீங்க யாரும் வாங்கி கொடுக்கல, எங்களுக்கு நீங்க ரீசார்ஜ் பண்ணல, எங்க சொந்தத்துக்காக, எங்க குழந்தைகள்ட்ட, எங்க எங்க மனைவி மார்ல, எங்க சொந்தக்காரங்கள்ட்ட பேசுறதுக்காக நாங்க காசை போட்டு செல்லு வாங்கி வச்சிருக்கோம். நீங்க நாங்க ரீசார்ஜ் பண்றோம். நாங்க நினைச்சு ஒரு நாள் முழுக்க அனைத்து ஊழியர்களும் தமிழ்நாடு முழுக்க செல்லை ஆஃப் பண்ணியாச்சுன்னா இந்த அரசாங்கத்தோட என்ன செய்யும்? புரட்டி போட்டுரும். இந்த அரசாங்க ரிப்போர்ட் ஒரு ரிப்போர்ட் போகாது, புரட்டி போட்டுரும். ஆய்வு கூட்டங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும் ஆய்வு கூட்டம் நடத்துறாங்க. ஒரு நாள் பிடிஓக்களுக்கு ராத்திரி ஒன்பது மணிக்கு ஆய்வு கூட்டம் அந்த அந்த பில்டிங்ல நடந்துகிட்டு இருக்கு. போன் பண்ணிட்டாங்க, எங்களை விட மாட்டேங்காங்க, நீங்க வாங்கணும். நாங்க ராத்திரி ஒன்பது மணிக்கு இங்க வந்து தர்ணா பண்ணி அவங்கள பூரா நாங்க பிடிஓக்களை கூட்டத்துல இருந்து கூட்டு போயிருக்கோம். அவ்வளவு மோசமான நிர்வாகமா இன்னைக்கு மாறி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மனதில் வைத்துக் கொண்டு அடுத்து அடுத்து நம்முடைய மாநிலமாக எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளுக்கும் நாம் முழு ஒத்துழைப்பு கொடுத்து போராட்டத்தை வெற்றி பெற செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கொள்ள நன்றி, வணக்கம் தோழர்.
அதுல பேட்டரி போயிருக்கும் அதில் அதில் போட்டு.